வணக்கம் நண்பர்களே. எம்ஜிஆர் முதல் முதலில் அறிமுகமான படத்தின் பெயர் என்ன? ஆ இதயக்கனி, ஆ சதி லீலாவதி, இ அடிமைப்பெண், ஈ மதுரை வீரன். இது நாலுல எது நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. Count down start. பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. ஓகே, நம்ம விடையை பார்க்கலாமா? ஆ சதி லீலாவதி தான் சரியான ஆன்சர். இது உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு எம்ஜிஆரை பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.